எந்த ஒரு பரிகாரத்தையுமே நம்மளா மனசுல யோசனை பண்ணிலாம் எடுக்க முடியாதுங்க. அதாவது உதாரணத்துக்கு சந்திர பகவான் தன்னுடைய உடம்புல ஒரு தோல் சம்பந்தப்பட்ட வியாதியில ஆட்படுறார். அதுக்கு முறையாக தவம் இயற்றி தியானம் இயற்றி பூலோகத்துல வந்து ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு அவருக்கு ஒரு சூழ்நிலை உருவாகுது.
சரி.
அந்த நேரத்துல அவர் வந்து முக்கியமாக அரியலூர் மாவட்டம் திருமலப்பாடியில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி கோவிலில் நந்தி தேவருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்ற இடத்திலே லட்சுமி தீர்த்தம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து முறையாக தவம் இயற்றி அதை ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கரையோரம் அப்படியே உட்காந்துருக்கும் அந்த இடம். அங்கே வந்து வழிபாடு செய்து தன்னுடைய தோல் சம்பந்தப்பட்ட வியாதியை நீக்கிக் கொள்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது.
ம்.
ஆக நவக்கிரகங்களுக்கே தனக்கு ஏற்படக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு பூலோகத்தில் இருக்கக்கூடிய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு உட்பட்ட சிவஸ்தலங்களுக்கும் வைணவ ஸ்தலங்களுக்கும் வந்து வழிபாடு செய்யணும்னு ஒரு விதி இருக்கும் பொழுது சாதாரண நமக்கு விதி இல்லாமல் அவர்களுடைய உதவி இல்லாமல் கருணை இல்லாமல் இருக்கவே இருக்காது.
இருக்கவே முடியாது.
ஆக ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்திற்குமே அவரவர்களுக்கான வழிபாடு ஸ்தலம், திதிநாதன், கரணநாதன், அவங்களுடைய திதி சூனியத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கான ஸ்தலங்கள், முடக்கு தோஷம் நிவர்த்தி வரக்கூடிய ஸ்தலங்கள், வதை வைநாசிகத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு வரக்கூடிய கிரகஸ்தலங்கள் எல்லாமே முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஆளுங்க லிஸ்ட்டை வாங்கி பாக்கெட்டில் மடிச்சு வச்சுட்டு எதுவுமே நடக்கலைன்னு சொன்னால் அதற்கு ஜாதகம் பொறுப்பேற்காது.